வணக்கம் சொந்தங்களே, இங்கே பாருங்கள், எங்கள் வாழை மரத்தில் இருந்திருக்கக்கூடிய வாழைப்பூவை நாங்கள் வந்து பறித்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ நாங்கள் இந்த வாழைப்பூ வச்சு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்களா, கூட்டோ கிரேவியோ இல்லை பொரியலோ நாங்கள் செய்ய போகிறதில்ல, வடை கூட செய்ய போகிறதில்ல. இந்த வாழைப்பூ வச்சு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான சுவையான ஒரு வாழைப்பூ பிரியாணி தான் செய்ய போகிறோம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. பார்க்குறவங்க கண்டிப்பாக வந்து ஒரு லைக் போட்டுட்டு நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணலான்னு போயிட்டு போகுது, தயவு செய்து ஒரு லைக் போட்டு போங்க. இந்த வாழைப்பூவை வந்து நிறைய பேருக்கு வந்து எப்படி க்ளீன் பண்ணணும் அப்படின்றது தெரியாது. அது எப்படி க்ளீன் பண்ணுறதுன்றது நாங்கள் சொல்லித்தரப்போகிறோம். இதை எப்படி நம்ம எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பூவில் இப்போ இந்த ஒரு பூ எடுத்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூவில் வந்து இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு நரம்பு இருக்கும். இந்த நரம்பை வந்து நம்ம அதுலேருந்து நீக்கிடணும். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு தொப்பி மாதிரி இருக்கும், இந்த தொப்பியும் நீக்கிடணும். ஓகே, இது மட்டும்தான் இப்போ வந்து க்ளீன் பண்ணி எடுத்த ப்ராசஸிங். எல்லா அந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே வந்து அதை வந்து நீக்கிடணும். ஏன் அப்படின்னா இது வந்து கசப்பு தன்மையை கொடுக்கக்கூடியது. அதனால் இந்த நாரை நம்ம தொப்புள் கொடியை வந்து நீக்கிடணும். இதுக்கு பேர் தொப்புள் கொடின்னு தான் சொல்கிறாங்க. இதை நீக்கிடணும். இதே போல் இப்போ எல்லா பூவையும் இதே மாதிரி வந்து நம்ம சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். வாழைப்பூலாம் சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. இப்போ வந்து ஒரு குக்கரில் நம்ம தேவையான அளவு ஆயில் விட்டுட்டோம். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா ரெண்டு பிரிஞ் பிரிஞ்சி இலையை போட்டுப்போம். ரெண்டு லீஃப் போட்டு ரெண்டு ஏலக்காய் போட்டிருக்கேன். ஒரு சின்ன சைஸ் துண்டு பட்டை, ஒரு அன்னாச்சி மொக்கு, ஒரு மராட்டி மொக்கு போட்டு ரெண்டு ஏலக்காய் போட்டிருக்கேன், ரெண்டு லவங்கப்பூ போட்டிருக்கேன். இந்த கல்பாசி ரோஸ் பெட்டல் இதையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே நான் வந்து சோம்பு வந்து கொஞ்சம் நல்லாவே பொரிய விட்டுறேன். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போது ஒரு கருவேப்பிலை ஒரு கொத்து, ஆனியன் வந்து நீட்ட வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். ரொம்ப தம் பிரியாணிக்கு போடுற மாதிரி இல்லாமல் இந்த ஆனியன்லாம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வர அளவுக்கு நம்ம வந்து சூப்பராக வதக்கிக்கலாம். நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்து வதங்கிடுச்சு. இப்போ வந்து நான் பூண்டு மட்டும்தான் தட்டி வச்சுருக்கேன், இஞ்சி சேர்த்துக்கல. அதனால் நான் வந்து பூண்டு மட்டும் போட்டு, அடுத்தது வாசனைக்காக கொஞ்சமாக புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு ஒரு டூ மினிட்ஸ் வந்து வதக்கிக்கலாம்.
டூ மினிட்ஸ் வதங்கிடுச்சு. நான் தக்காளி வந்து கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருக்கேன், அது இதோட நான் சேர்த்துக்கிறேன். இப்போது இந்த தக்காளியெல்லாம் பச்சை வாசம் போகிற அளவுக்கு கொஞ்சம் நல்லா குக் ஆகட்டும். இப்போது வாழைப்பூவை நான் க்ளீன் பண்ணி வச்சேன் இல்லைங்களா, அப்போ வந்து பொடி பொடியாக அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். இப்போ இதோட சேர்த்து ஒரு முக்கால் பாகத்துக்கு வந்து நம்ம வேக வச்சுக்கலாம். இதில் கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு முக்கால் பாகத்துக்கு வந்து இது வந்து கொஞ்சம் நல்லா வேகட்டும். இது வேகும்போது தான் இதோடைய துவர்ப்பு தன்மை நீங்கிட்டு பிரியாணிக்கு ஒரு சூப்பர் டேஸ்ட்டை வந்து கொடுக்கும். அதனால் கொஞ்ச நேரம் இது வந்து குக்காக விட்டுடலாம். இப்போது இதுக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துப்போம். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், பிரியாணி மசாலா ஒன்றரை ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போது இது முக்கால் பாகத்துக்கு வந்து குக் ஆகிடுச்சு. இப்போ வந்து நான் வந்து ஒன்றரை டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு மூணு டம்ளர் தண்ணியை வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதை இதோட ஊற்றிடலாம். தண்ணி வந்து ஊற்றிட்டாச்சு. இப்போது அரிசி இதோட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம ஆட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய தண்ணி வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே பொங்குற ஸ்டேஜுக்கு ஆயிருக்கு. இப்போ வந்து நான் அரிசியை சேர்த்துக்கிறேன். ஆட் பண்ணியாச்சு. இப்போ வந்துட்டு இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா சால்ட்டு வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்ட்டு பார்த்துக்கோங்க. இது வந்து நல்லா கொதி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம மூடி போட்டு லாக் பண்ணிவிடுவோம். ரெண்டு விசில் விட்டு எடுத்தோம்னா போதும். நல்லா கொதி வந்துட்டுருக்கு. இப்போ வந்து நம்ம லாக் பண்ணிடலாம். ரெண்டு விசில் அடங்கினதுக்கு அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா விசில் வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு. சூப்பராக வந்துட்டு ரைஸ்லாம் பார்த்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிர்ந்து போகிற மாதிரி நல்லா குக் ஆகிருக்கு. ஓகே, thanks for வாட்சிங். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you subscribers and thank you for friends.